வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஹாப்பி ஃப்ரைடேங்க. பூஜை எல்லாம் முடிஞ்சுதா? நம்ம வீட்டில் முடிஞ்சிடுச்சுங்க. அது ஃப்ரைடே மார்னிங் வந்து பூஜையை முடிச்சிட்டோம்னா நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடலாம், ஃப்ரீ ஆகிடும். அன்றைக்கி தொட்டதெல்லாம் பொன் அப்படின்னு நினச்சிக்கலாமா? எஸ், நல்லா நல்லா அமையும். ஓகே, என்னம்மா இன்றைக்கி அவங்க ஒன்லி வாய்ஸ் தான் கொடுப்பாங்க, பிஸியாக இருக்காங்க.
ஹலோ, வணக்கங்க.
சரிம்மா, ஓகே.
ஹாப்பி ஃப்ரைடே. எல்லாரும் அம்மனோட பிளஸ்ஸிங் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
ம்
எங்களுக்காக நீங்கள் எல்லாம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க.
அதான்.
என் காமாட்சி அம்மன் கோயில் நேற்று போட்டிருந்தோம் பார்த்தீங்களா வீடியோ, நீங்கள் பாருங்கள்.
ஆமாம் ஆமாம்
எங்கள் காமாட்சி அம்மன் கோயிலில் இப்போ உற்சவம் நடக்குதுங்க. நீங்கள் வந்து இந்த 10 நாள் உற்சவம் இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா வந்து கலந்துக்கோங்க.
ம் ஆமாம்.
ஓகேங்க. இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் உருண்டை குழம்பு வச்சுருக்கேங்க.
ஓகே,
ஃப்ரைடே.
ஃப்ரைடே உருண்டை குழம்பு அப்படி இல்லை.
இல்லை இல்லை, இன்னைக்கு உருண்டை குழம்பு வச்சுருக்கேன் நான்.
ஆமாம், அது பாருங்க,
வேற எதுவும் செய்யறதுக்கு காய்கறி இல்லை, அதனால உருண்டை குழம்பு.
வீக்கெண்டு அப்படி தான் இருக்கும்.
ஆமாம்,
சரிங்களா? இதுதான் உருண்டை குழம்பு. மார்னிங் டிஃபன் தோசை, தோசை மேலே அந்த உருண்டை குழம்பு சூப்பராக இருக்கும். இது வந்து ஆமாம், சிறுக்கீரை கூட்டு.
கீரை கூட்டு, சிறுகீரை கூட்டு. நேற்று கீரை வாங்கினோம் இல்லையா, ஒரு கட்டு வாங்கினா 2 நாள் வச்சுக்கலாம் நம்ம.
ஆமாம், 2 நாள் வச்சுக்கலாம்,
இன்னைக்கு கீரை கூட்டு பண்ணி வச்சுருக்காங்க.
அதான் விஷயம். ஓகேங்களா? சூப்பர். இது கொஞ்சம் அது காரத்துக்கு இது சரியாக இருக்கும். ஓகேங்களா? நீங்களும் சிம்பிளாக ஸ்வீட்டாக ஷார்ட்டாக அழகாக செய்யுங்க. அப்புறம் இன்றைக்கி பூக்கார் வந்தார் சைக்கிளில். அது எப்பவுமே ஃப்ரைடேனா வருவார். அவர் வர்றதுனால நான் மார்க்கெட்டில் வாங்குறதில்லை. வந்து ஏதோ 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனேன், கொடுப்பாரு. அவர் என்ன கொடுக்குறா வாங்கிப்பேன். சாமந்தி அண்டு ரோஸ் கலந்து தான் கொடுப்பார். இன்றைக்கி நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கவே இந்த அம்மா போய் வாங்கினாங்க. அதே 30 ரூபா கொடுத்துட்டு ரோஸ் அண்ட் சாமந்தி கொடுனா வாங்கிட்டு கூட ஒரு 10 ரூபா கொடுங்க, இன்ஸ்டால்மெண்ட்டு பூ ஒன்று தரேன்னாரு. சரின்னு இந்த அம்மா வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் கேட்டேன், என்னம்மா? இல்லை இல்லை, அவர் தான் கொடுத்தாரு இன்ஸ்டால்மெண்ட்டு பூ அப்படின்னாங்க. நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போது இந்த பூ ரொம்ப ஃபேமஸ் எங்களுக்கு. இது பேர் இன்ஸ்டால்மெண்ட்டு பூ. இது இப்போ நான் வச்ச பேர். அப்போ ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். உங்களுக்கு புரியுதுங்களா இன்ஸ்டால்மெண்ட் பூனா என்னன்னு? தவணைங்க. இது பாருங்க, இது பேர் தான் இன்ஸ்டால்மெண்ட் பூ. சென்ன, அதாவது இது மாலைக்கெல்லாம் போடுவாங்க, நல்லா வாசனை வரும். இது போய் ஒரு முறை வச்சுட்டு அந்த டோர் லாக் பண்ணுறீங்களேன், அதாவது மூடி வைங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். வீடே கம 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 கமன்னு. இது தவணை. அதுக்கு நான் இன்றைக்கி வச்ச பேர் இன்ஸ்டால்மெண்ட் பூ. ஓகேங்களா? ஜாலியாக எடுத்துக்கோங்க. டேய் என்னடா இப்படி காலங்கத்தால் கடிக்கிறேன்னு நினைக்கிறீங்க. ஜாலியாக இருப்போம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹாய் சொல்லுங்கள்.